சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் முன்னூற்றி பதினைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கட்டாலங்குளத்தில் அமைந்துள்ள மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவட்ட வருவாய் அலுவலர் ரவிச்சந்திரன், வருவாய் கோட்டாட்சியர் கோவில்பட்டி.